இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் சாம்பார். கத்திரிக்காய் தக்காளி ரெடி. அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்தது வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகும் போட்டாச்சு. கடுகு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து இப்போ ஆனியன் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. நன்றாக வணக்க வேண்டியதான். சமைக்கிறது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், பட் ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்தது தக்காளி போட்டாச்சு. நார்மல் தான், சாம்பார்னாவே வெங்காயம் தக்காளி இருக்கும். அடுத்தது கத்திரிக்காவும் போட்டாச்சு. நல்லாக வணங்க வேண்டும். நல்லா வணக்கி எடுத்துக்க வேண்டியதான். அடுத்தது மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மல்லித்தூள் அதெல்லாம் போட வேண்டியதான். உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நன்றாக தீ பிடிக்காமல் வணக்க வேண்டியதான். அடுத்தது தண்ணி ஊற்றாச்சு. வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்ற வேண்டியதான். நம்ம சாம்பார் பண்ணலை, காரக்குழம்பு மாதிரி வைக்கிறோம். ஓகேங்களா? ஃபைனலாக குழம்பு ரெடி, சாப்பிட்லாம்.